எல்லா ஜடப்பொருளும் உன் கட்டுப்பாட்டில் உள்ளது. நாலாவது அடியில எல்லா ஜீவாத்மாக்களும் உன் கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள். அதான் பாசுரம். முதல் தனி அங்கும் இங்கும் முழு முற்று உருவாழ் பாழாய். இந்த பாழ் அப்படின்னா மூல பிரகிருத்தின்னு முன்னாடியே பார்த்தோம். பாழ் அப்படின்னா விளை நிலம்னு அர்த்தம். நாம உலகியல் சிற்றின்பம் அனுபவிக்கணும்னாலும் சரி, ஆன்மீக பேரின்பம் மோட்சம் அடையணும்னாலும் சரி, அதுக்கெல்லாம் விளை நிலமாக இருப்பது எதுன்னா இந்த பிரகிருதின்னு சொல்லக்கூடிய இந்த மூல பிரகிருதி ஆகிய இந்த ஜடப்பொருள் நிறைந்த முக்குணமயமான இந்த யூனிவர்ஸ். ஏன்னா இங்க பிறந்தாதான் உலகியல் இன்பமும் கிடைக்கும். இங்க பிறந்து பக்தி யோகமோ சரணாகதியோ பண்ணாதான் மோட்சமும் போக முடியும். அதனால மூல பிரகிருதி உலகத்துக்கு ரா மெட்டீரியல்ங்கிறோமே, அதுவும் பெருமாளுக்கு சரீரமா தான் இருக்கு. அதன் வடிவமான இந்த உலகத்தை தான் பாழ் என்று இங்கே நம்மாழ்வார் குறிப்பிடுகிறார். அது எப்படி இருக்கான்? முதல் இந்த மூல பிரகிருத்தின்னு சொன்னோமே, உலகத்துக்கு காரணம் பகவானுக்கு சரீரமா இருக்குன்னு, முதல் அதுதான் உலகத்துக்கு முதல் காரணமாக இருக்கிறது. இப்போ உடனே நமக்கு சந்தேகம் வரும், பெருமாளை முதல் காரணம்னு சொன்னாரேன்னா, ஆமா அவரே தான் முதல் காரணம். ஏன்னா இந்த மூல பிரகிருதி முதல்னு சொல்றோமே, அதுவே பெருமாளுக்கு சரீரமா தானே இருக்கு. அவருக்கு உடலாக இருக்கும் ஒரு பொருள் காரணமா இருக்குன்னா அவரே காரணம்னு சொல்லிடலாம். இப்ப மூல பிரகிருதியை பற்றி சொல்கிறார். முதல் உலகத்துக்கு முதல் காரணமாக, தனி தனினா ஒப்பற்றதாக, அங்கும் இங்கும் முழு முற்றுருவாழ் அப்படின்னா எல்லா இடத்திலும் பரவி இருக்கக்கூடியன்னு அர்த்தம். அந்த மூல பிரகிருதிங்கிறது இந்த பிரபஞ்சம் முழுக்க பரவி இருக்கு. ஆனா அது மைக்ரோ ஃபார்ம்ல இருந்தது. அதை மேக்ரோ ஃபார்முக்கு பகவான் மாற்றி இந்த உலகத்தை உருவாக்கி இருக்கிறான். இந்த பிரபஞ்சத்தின் எல்லை எதுன்னு நம்மளால சொல்ல முடியுமா? முடியாது இல்லையா? அப்ப மூல பிரகிருதி என்பது எங்கும் பரவி இருக்கிறது. அதான் அங்கும் இங்கும், அங்கு இங்கு என்று சொல்ல முடியாதபடி முழு மொத்தமாக முற்றுரு வாழ். முற்றுரு என்றால் நிறைந்து இருக்கக்கூடிய, வாழ் அப்படின்னா இப்போதும் இருந்து கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ அங்கும் இங்கும் முழு, அங்கே இங்கே எல்லா இடத்திலும் முழுமையாக முற்று உருவாள் நிறைந்து இருக்கக்கூடிய பாழாய், அந்த மூல பிரகிருதி இருக்கே அதுவாக நீயே இருக்கிறாய். அதாவது மூல பிரகிருதியை உன் கட்டுப்பாட்டில் வைத்து அதை நீ இயக்கி கொண்டிருக்கிறாய்ன்னு அர்த்தம். அப்போ முதல் உலகத்துக்கு முதல் காரணமாக தனி ஒப்பற்றதாக, மூல பிரகிருதி போல இன்னொரு பொருள் கிடையாது. அப்படி ஒப்பற்றதாக அங்கும் இங்கும் முழு எல்லா இடங்களிலும் முழுமையாக முற்றுருவாள் நிறைந்து இருக்கக்கூடிய பாழாய், அந்த பாழ் என்று சொர்க்கத்துக்கும் போகத்துக்கும் ஏன் மோட்சத்துக்கும் விளைநிலமாக இருக்கக்கூடிய பாழான மூல பிரகிருதி, அதை இயக்குபவனே.